சங்கீதம் எண்பத்தி எட்டு என் கர்த்தாவே இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும் என் ஆத்மா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு வளனற்ற மனுஷனை போலானேன் மறித்தவர்களில் ஒருவனைப் போல் நிகழப்பட்டிருக்கிறேன் நீரில் ஒருபோதும் நினையாதபடி உமது கையால் அறுப்புண்டு போய் பிரேத குழிகளிலே கிடக்கிறவர்களைப் போலானே என்னை பாதாளக் குழியிலும் இருளிலும் ஆழங்களிலும் வைத்து உம்முடைய கோபம் என்னை இருத்துகிறது உம்முடைய அலைகள் எல்லாவற்றினாலும் என்னை வருத்தப்படுத்துகிறேன் எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விளக்கி அவர்களுக்கு என்னை அறிவறுப்பாக்கினேன் நான் வெளியே புறப்படக்கூடாதபடி அடைபட்டு இருக்கிறேன் துக்கத்தினால் என் கண் போயிற்று கர்த்தாவே தினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன் மறித்தவர்களுக்கு அதிசயங்களை செய்வீரோ செத்து போன வீரர் எழுந்து உம்மை துதிப்பார்களோ பிரேத குழியில் உமது கிருபையும் அழிவில் உமது உண்மையும் விவரிக்கப்படுமோ இருளில் உமது அதிசயங்களும் மறதியின் பூமியில் உமது நீதியும் அறியப்படுமோ நானோ கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும் கர்த்தாவே ஏன் என் ஆத்மாவை தள்ளிவிடுகிறீர் ஏன் உமது முகத்தை எனக்கு மறைக்கிறீர் சிறு முதல் நான் சிறுமைப்பட்டவனும் மாண்டு போகிறவனுமாயிருக்கிறேன் உம்மால் வரும் திகில்கள் மேல் சுமந்திருக்கிறது நான் மனம் கலங்குகிறேன் உம்முடைய எரிச்சல்கள் மேல் புரண்டு போகிறது உம்முடைய பயங்கரங்கள் என்னை அதம் பண்ணுகிறது அவைகள் நாடோறும் தண்ணீரை போல் என்னை சூழ்ந்து ஏகமா என்னை வளைந்து கொள்ளுகிறது சிநேகிதனையும் தோழனையும் எனக்கு தூரமாக விளக்கினேன் எனக்கு அறிமுகமானவர்கள் மறைந்து போனார்கள்